ஹாய் குட் ஈவினிங். இன்றைக்கி என்னோட எப்படி போச்சு பார்க்கலாமா? இன்றைக்கி ரொம்ப ஏரியாவே ரொம்ப க்ளவுடியாக இருந்துச்சு. எப்படி ஒரு மழை வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக இருந்துச்சு. இந்த முதல்ல ஸ்கூல் டைமாக இருந்தால் ரொம்ப ஹரிபரியாக இந்த ரோட்டில் வந்து ஸ்கூல் பசங்க நிறைய பேர் போயிட்டுருப்பாங்க. இப்போ ரொம்ப அமைதியாக இருக்குது ஏரியாவே. ஸோ இன்றைக்கி இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ரூம் மட்டும் க்ளீன் பண்ணிடலான்னு எடுத்தேன். என்னால் மொத்தமாக வேலை பார்க்க முடியாது. ஸோ வந்து ஒரே ஒரு ரூம் மட்டும் க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஃபேனில் நிறைய டஸ்ட் இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குடல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த குடல் வந்து மொதல் நான் வாஷ் பண்ணேன் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக என்னால் இந்த கையில் ஸ்மெல் இருந்துருக்கும், சாப்பிடவே மாட்டேன். பட் இப்போ கொஞ்சம் பழகிடுச்சு. நிறைய பேர் பார்த்துருக்கேன், குடல் வாஷ் பண்ணும்போது சுடு தண்ணி போட்டு அதில் குடலை போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுறீங்க, அதில் அந்த குடலோட சத்தெல்லாம் இறங்கிரும். சுடு தண்ணி மஞ்சள் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணாலே போதுமானது. நம்ம ஊர்லலாம் இந்த சுவரொட்டி வேணும் அப்படின்னா நான்லாம் மதுரையில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மட்டன் ஷாப்புக்கு கால் பண்ணி, ஆனால் அந்த மாதிரி எனக்கு சண்டே வேணும்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த அண்ணா எடுத்து வச்சுருவாங்க. பட் நான் சொல்லலை அப்படின்னா அந்த அண்ணா எடுத்து வைக்க மாட்டாங்க. பட் சுவரொட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து சுவரொட்டி நிறையவே கிடைக்கும் எங்களுக்கு. வீக்லி வீக் எப்பயும் மூணு நாள் கிடைக்கும். இந்த டைம் ஆறு சுவரொட்டி கிடச்சிச்சு. சுவரொட்டியை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தீயில வாட்டி கட் பண்ணிங்கன்னா அந்த பிளட்டு வந்து லீக் ஆகாது. So non veg, pepper fry எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. கொஞ்சமாக தான் இன்றைக்கி காய்கறி வாங்கிட்டு வந்தோம் மார்க்கெட் போகாதனால. ஸோ ஊருக்கு போகிறனால காய் வாங்கினா வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு மூணு நாளைக்கு தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு பசங்களுக்கு கேரட் ஜூஸ் போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் தான் கேட்டாங்க அவங்க. ஸோ ஃப்ரைட் ரைஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப பிடிச்சது வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் தான். ஸோ இன்றைக்கி நான் வெஜிடபிள்ஸ் இருந்தனால கேரட், பீன்ஸு, முட்டைக்கோஸ் எல்லாமே போட்டு இன்றைக்கி நான் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ணேன். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமேல் வந்து ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டிக்கே எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமேல் வந்து பசங்களுக்கு வந்து லைட்டாக வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டு கொடுத்தேன். இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து போதும் ஜூஸ் ஜூஸுன்ற ஜூஸ்லேயே தான் போயிட்டுருக்கு. எப்போவுமே மாவு நிறையா ஆட்டுவேன் ஊருக்கு போகிறதுனால. ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு வந்து ஆட்டி வச்சுட்டு பசங்க வந்து பானிபூரி ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்தாங்க. என் பசங்களோட ஃபேவரட் ரெண்டே ரெண்டு விஷயம், ஒரு ரெண்டு விஷயத்த வந்து வெளியில் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஒன்று ஐஸ்கிரீமு, இன்னொன்று வந்து இந்த பானிபூரி. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கேக் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ இந்த க்ரீமு அது இது இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கலருக்காக கலப்படம் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு சுத்தமாக அவங்களுக்கு நான் கேக்கே மறக்க வச்சுட்டேன். ஸோ அப்படியே நம்ம பர்த்டே கேக் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலுமே ஐஸ்கிரீம் கேக்கு சொல்லி கரெக்டாக நம்ம அந்த கலர்லாம் ஆட் பண்ணாமல் பண்ணி வாங்குறது. ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச பானிபூரி நான் வந்து நான் வீட்டிலேயே பண்ணி கொடுத்தேன். என்னோட இப்படி தான் போச்சு.